ஒரு லோட்டு எரு பறிக்க போனால் ஒரு லட்சம் ரூபா வேணும். அப்போ இது எல்லாத்தையும் கொடுத்து இப்போ மழை வந்தால் அழைச்சி இப்படியே கிடக்குது. இப்படியே கிடந்து இது விற்கல, ஒரு வேண்ட மாட்டேன்.
அழுகல் பிடிச்சி மணக்குது.
அதில் ஐயாயிரம் கண்டு வெங்காயம் கிடக்கு. இப்போ உண்மையை பார்த்தா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு தான் இந்த வெங்காயத்தை வெட்டி தானே விற்கிறான்.
எங்களுக்கு வந்து எங்களுடைய ஜனாதிபதியில் நாங்கள் வந்து என்னென்னா நாங்கள் வந்து மக்களை உயர்த்துவோம், தோட்டக்காரத்தை உயர்த்துவோம். இப்போ என்னென்னு கேட்டால் ஒரு இதாக விழுத்தி விட்டு கிடக்குது.
இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இது இப்போ நாங்கள் கொண்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு.
இந்த முறை வெங்காயம் செய்யல எங்களுக்கு பாரிய நட்டம்.
பம்பா வெங்காயத்தை ரக்கி நூறுரூவாக்கு கொடுக்குறதால
இந்த வருஷம் வந்து நாங்கள் விட்டதில் எதுவுமே எடுக்க மாட்டாமல் தான் வரும் எங்களுக்கு.
கட்டி கொண்டு வந்து போட இடம் இல்லாமல் நிலத்திலேயே விரவி விட்டுரு.
எங்களை என்ன பிரச்சனைக்கு தீர்வுமா இருந்தால் இந்த பிரச்சனையும் அப்படித்தான் இருக்கும், தீர்க்க மாட்டாங்க.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில யாழ் மாவட்டத்தை தாண்டி இலங்கை என்று சொல்லலாம், வெங்காய பயிற்சிகையில் ஈடுபடுற விவசாயிகள் வந்து பெரிய ஒரு அசௌகரியத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னென்று சொன்னால், வெங்காயம் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு முதல், அதாவது குறிப்பிட்ட ஒரு சில நாட்களுக்கு முன்னர் வந்து சந்தையில வந்து சின்ன வெங்காயம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா அப்படி போன வெங்காயம் வந்து சடுதியா வந்து இப்போ வந்து குறைஞ்ச காரணத்தால வந்து இந்த வெங்காயம் செய்ய உற்பத்தி செய்கிற விவசாயிகள் சரியான மாதிரிக்கு பாதிக்கப்பட்டு எனக்கு பின்னாலே வந்து கணக்கு வெங்காயங்கள் வந்து விவசாயிகள் வந்து கட்டி அரவாசி அழுகி கொண்டும் விற்க இல்லாத கட்டத்தில் வந்து இருக்கினும். அது தொடர்பாக தான் இன்றைக்கு நாங்கள் அந்த விவசாயிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ காணொலிக்குள்ள போய் என்ன நடக்கிறன்றதை தெரிஞ்சு கொள்வோம்.
எங்கட பிரதேசம் பலாலி பிரதேசம். நாங்கள் விவசாயம் செய்கிறார்கள். எங்கட வெங்காயங்கள் இப்போது விற்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்குது. ஏனென்றால் வெளிநாடுகளில் இருந்து ரக்கிறதால நாங்கள் எங்கட வெங்காயங்களை விற்க முடியாத நிலை. குழம்புக்கு போட்டால் முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிது. வெங்காயங்கள் விற்று பட்டியல்கள் வருவதில்லை. அதனாலே ஒன்றும் செய்ய முடியாமல் வெங்காயங்கள் எல்லாம் பழுதடைஞ்சு கொண்டு போகுது. நாங்கள் இதுகளை ரக்குமதியை நிப்பாட்டினா ஓரளவுக்கு இதுகளை விற்கலாம். தொடர்ந்தும் கிழமைக்கு கிழமை ரக்கி கொண்டிருக்கிறார்கள் வெங்காயத்தை. நாங்கள் அதாலே ஒன்றும் செய்ய முடியாத நிலையிலே இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அத அதனால நாங்கள் இப்போ ஒன்றும் செய்ய முடியாம பட்டடை வழிய வீடு வழிய கொண்டு வந்து வெங்காயங்களை வச்சு பழுதாகி கொண்டிருக்குது. அதை நாங்கள் இப்போ எந்த முறையில் விற்கிறோன்ற தெரியாத ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு வந்துள்ளது. அரசாங்கம் இந்த வெங்காயத்தை வெளிநாட்டில் இருந்து ரக்காம தடை செய்தால் நாங்கள் இதை விற்கலாம்.
இது சார்ந்து ஒரு யாருக்குன்னு சொன்ன நீங்களா உங்களோட சம்பளமோ அல்லது
எங்களோட சம்மூலனங்கள் இப்போ அது கதைக்க முடியாத நிலைமை. ஏனென்றால் எங்களோட விவசாயத்துறை அமைச்சு அவர் இதை பற்றிய நடவடிக்கை எடுக்கிறதில்லை.
கையால் வந்து இந்த இவ்வளோ வெங்காயத்துக்கு எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க?
அஞ்சு லட்சத்துக்கு மேலே முடிச்சது.
ஆ ஆனால் இப்போ இது இப்போத்த விலைக்கு வந்து விற்கிறண்டா இவ்வளோக்கு விற்கலாம்?
இப்பொழுது ஒரு மூன்று லட்சத்துக்கு தான் விற்கலாம்.
ஆ பயங்கர நட்டம் உங்களுக்கு.
நட்டம். அது வந்து
அந்த புத்தூரில் வந்து பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று கட்டியிருக்கல்லோ, அது என்ன இப்போ இயங்குற எங்க அப்படி ஒன்று இயங்குமா இருந்தால் இப்படியான பிரச்சனைகள் வராது.
அது எங்க இல்லை. அது எங் எங்குமா இருந்தால் அவங்க எங்களை இப்போ தான் புள்ள மாதிரி நாங்கள் அதை அனுப்பி கொள்ளலாம்.
ம்.
அது அழிஞ்ச நிராவரையிலும் செய்தவே அதை ஒன்றும் செய்யாமல் விட்டுட்டு நம்ம ஒன்றும் நடைமுறைக்கு இல்லை. இப்போ
மற்றது இப்போ சந்தையில் வந்து இப்போ வெங்காயம் என்ன விலை போகுது? இந்த சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் இப்போ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் போகுது.
கிலோ
ஏனென்றால் இதுகள் கொஞ்சம் மழைப்பட்டு இந்த முறை மழையால் கடும் சேதங்கள். அதால் வெங்காயங்கள் நாற்பது ஐம்பது அறுபது ரூபாய்க்கு மிஞ்சி போகல ஓ ஒரு கிலோ.
என்ன கிலோவா சொல்கிறீங்க? அது இப்படி இப்படி சின்ன வெங்காயங்கள்.
ஓ
ஆ
பம்பா வெங்காயம் கிலோ எவ்வளோ போகுது?
ரொம்ப வெங்காயம் இங்கே இப்போ நூறுரூவாக்கு விற்கணும்.
கிலோ
அதால தான் எங்கட வெங்காயம் விற்க முடியாத நிலப்பாட்டில் வந்துருக்கு.
பம்பா வெங்காயம் தான் இறக்கி இருக்கிறேன்.
பம்பா வெங்காயத்தை ரக்கி நூறுரூவாக்கு கொடுக்குறதால இங்கே எங்கட வெங்காயத்துக்கு மதிப்பு இல்லையா?
ம்.
இப்படியான ஒரு நிலப்பாடு போய்
இப்போ இங்கே நீங்கள் பம்பா வெங்காயத்தை பயிரிடுறதுக்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா?
பம்பா வெங்காயம் எங்கட கிளைமேட்டுக்கு அது ஒத்து வராது.
அது வராது.
அது இங்கே வந்து அது கொட்டை போட்டு நட்டு அது இங்கே சாத்தியமாகிறத மாதிரி இல்லை. ரெண்டு மூணு தடவை நட்டு பார்த்தா அது சரி வர இல்லை.
பலாலியிலும் கூட அந்த கிராமத்துக்கு வந்து எல்லாருமே வெங்காயம் தானா?
எல்லாரும் விவசாயம் செய்கிற இங்கே தக்காளி மிளகு கண்டு மரவள்ளி எல்லாம் வைக்கிறது. தக்காளி வாயாமல் விட்டெடுத்து இந்த இத்திலிப்பில் காடு நின்றதால. ஆனால் மரவள்ளி நடுறதுக்கு இங்கே வண்டி விடாது, வண்டி பிரச்சனை இருக்குது.
ம்.
ஒரு எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் ஒரு வெங்காயத்தை நாங்கள் இப்படி வச்சிருக்கலாம்?
நாங்கள் இப்போ இதுகளை வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் இந்த வெங்காயங்கள் வச்சிருக்கலாம், வச்சிருக்க முடியாது. வெங்காயங்கள் எல்லாம் பழுதடைஞ்சு கொண்டு போகுது பாருங்க, அழுகல் பிடிச்சி மணக்குது.
இல்லை அழைய மணக்கு தானே இது. இப்போ இந்த எவ்வளோ காலத்துக்கு இருக்குது இந்த வெங்காயம் அப்படி உங்கள்ட்ட விற்காம?
அப்படி இது இப்போ நாங்கள் கொண்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு.
இப்போ இதை நாங்கள் நடுவேக்கெல்லாம் பயன்படுத்தலாம்.
நாங்கள் நடுகைக்கு பயன்படுத்துறதுக்கு கிடையாது.
அதை திருப்ப
இவ்வளோ வெங்காயத்தையும் கொண்டு நடுகைக்கு இங்கே பயன்படுத்துறது.
நீங்கள் அதுக்கேற்ற சந்தை வாய்ப்புகள் எதுவும் பயன்
இப்படி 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 என்னடா மூன்று பட்டடையில வெங்காயம் இருக்குது. இதை விட வேற ரெண்டு இடத்துல இன்னும் வெங்காயம் இருக்குது.
இதே மாதிரி
ஆஹ் தோட்டத்துக்கே இருக்குது. கொஞ்சம் தோட்டத்துக்கு ஏத்தாம விட்டுருக்கு, அங்கிட்டு வெங்காயம் இருக்குது.
இது கொஞ்சம் புதுசு போல இருக்குண்ணே.
இதுகள் கட்டி கொண்டு வந்து போட இடம் இல்லாமல் நிலத்திலேயே விரவி விட்டுருக்கு.
வெங்காயம் எப்படி இந்த இல்லை உருந்து கொட்டு தான்
இது அறுக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம். அப்போ எங்களுக்கு அறுக்கிற கூலிக்கு தான் இந்த வெங்காயம் விற்கலாமே வழியா.
எல்லாம் சரி கொட்டு தானே. ம் பாருங்க.
வெங்காயம் எல்லாம் பழுதடைஞ்சிட்டு இதை வந்து அறுக்கிற கூலிக்கு தான் இந்த காணும். எங்களுக்கு ஒன்றுமே வேற அளவுக்கு தற்போது இல்லை.
பழுதானாலே இதுன்ற மார்க்கெட்டும் வந்து நீ குறைஞ்சு போதானே என்ன?
ஓ மார்க்கெட்டு குறைஞ்சிடும், விற்க முடியாத நிலப்பாடு வரும். காசு தாராங்கள் இல்லை.
ம்
இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படுது.
தம்புள்ளைக்கு இல்லை, தம்புள்ளை கொண்டு போனாலும் இதே பிரச்சனை.
தம்புள்ளே கொண்டு போனாலும் இதே பிரச்சனை தான். தம்புள்ளைக்கு போன கிழமை போட்டு நாங்கள் நாற்பது ரூபா விற்று காசு அனுப்பி கிடக்கு. அப்போ அது போகிற போகிற கூலிக்கே ஒரு மூட்டைக்கு அஞ்சூறுரூவா எடுக்கிறாங்க.
என்னட்டு காணும் என்ன?
அறுக்கிற கூலி வந்து ஒரு மூட்டைக்கு ரெண்டாயிரம் ரூபா முடியுது. இப்படி இது எங்களுக்கு ஒரு வளத்திலும் இந்த விவசாயத்தாலே எந்த பிரயோஜனமும் இல்லாத நிலப்பாடு வந்திருக்கு.
ம்
மூன்று மாதமாக பாடுபட்டு கஷ்டப்பட்டு எத்தனை கூலி கொடுத்து இந்த உரத்தின் விலை என்ன, மருந்தின் விலை என்ன, மண்ணெண்ணெய் விலை என்ன, நாங்கள் பாடுபட்டு என்ன, ஒரு லோட்டு எரு பறிக்க போனால் ஒரு லட்சம் ரூபா வேணும். அப்போ இது எல்லாத்தையும் கொடுத்து இப்போ மழை வந்து அழைச்சி இப்படியே கிடக்குது. இப்படியே கிடந்து இது விற்கல, ஒரு திரும்ப வேண்ட மாட்டேன். நம்ம சந்தையில் கொண்டு போனால் அறுபது ரூபா கேட்குறாங்க. சில இடத்துல கொண்டே அண்டே தம்பி கொண்டே திரும்பி கொண்டு வந்தேன், நெல்லியில் கொண்டே திரும்பி கொண்டு அந்த விலையை நன்றா ஒரு தரம் கேட்கணும் இல்லையா? அப்போ அந்த இதுக்குள்ளே எங்களுக்கு வந்து எங்களுடைய ஜனாதிபதியில் நாங்கள் வந்து என்னென்னா நாங்கள் வந்து மக்களை உயர்த்துவோம், தோட்டக்காரத்தை உயர்த்துவோம். இப்போ என்னன்னு கேட்டால் ஒரு இதாக விழுத்தி விட்டு கிடக்குது. நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒன்றும் செய்ய இயலாது. வேறு எது உத்தியோகம் அதுகள் இல்லை. எங்களுக்கு வந்து இதுதான் எங்களுக்கு விவசாயம் தான் நாங்கள் செய்கிறோம். அன்றது வந்து இன்று வேறு பரம்பரை பரம்பரையாக நாங்கள் விவசாயம் தான் செய்கிறோம். அப்போ என்ன செய்கிறது? இது ஒன்றும் செய்ய இயலாது. எங்களுடைய இதில் ஒன்றுக்கும் தாங்காது. இங்கே பாருங்க, உங்களுக்கே பார்க்க தெரியும் இந்த வெங்காயம் இந்த மாதிரி எங்கள் அதுக்கு அள்ளி கொடுக்குறா, அதுக்கு அள்ளி கொடுக்குறா, அதில் மகன் வெங்காயங்களா, அதுல அதுக்குள்ளே அள்ளி கொட்டிக்கிறா, எத்தனை இடமெல்லாம் அள்ளி கொட்டி கிடக்குது. அப்போ என்ன செய்கிறது?
இப்போ இது விற்கிறதுக்கு வச்சுக்கிறீங்க?
விற்கிறது கண்டா இது யார் வேண்ட போயினோம்? இது ஒரு ஆள் கூலி பிடிக்க போனால் இப்போ என்ன கேட்போம்? நம்ம வேண்டிய வந்து முழு முழு நாளாக இருந்தால் சொல்லுவேன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா கொண்டாங்க கொண்டு. அப்போ இதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அரிஞ்சால் ஒரு அரை சாக்கு அரிப்பினா மட்டும் முழு நாளும் வேண்டாம். அது உண்மைதான். அது பொலியாது வெங்காயம் என்னென்னு சொன்னால் வெங்காயம் சரியில்லை. நல்ல வெங்காயம் வேண்டாம், அதெல்லாம் ஒரு அந்த வெங்காயம் அப்படி ஒரு வெட்டி வேணாம். இது அவை வெட்டி தரேன். நாங்கள் இனி சந்தையை கொண்டு போய் சந்தைக்காரன் வேண்டாம்டா இப்போ என்ன செய்கிறேன்? அப்படியே பெய்யாமலே விட்டுட்டு இருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் செய்யலாது.
ஏன் பழுதா போடுதோ இது?
ஓ அது மழை வந்ததால் இந்த பனியெல்லாம் வந்ததால் பழுதா போச்சு.
ம்
பெரும்பாலும் வெங்காயம் சண்டை இல்லை, இப்போ எல்லா இடத்துலையும் பழுதாக தான் போச்சுது.
நீங்கள் இப்போ எவ்வளோ உங்களோட தோட்டத்துக்கு வந்து எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க?
நாங்கள் செலவழிச்சா இவ்வளோத்தை செலவழிச்சு கூட நாங்கள் இப்போ நாங்கள் வந்து ஒரு நாலாயிரம் கண்ட வெங்காயத்துக்கிட்ட தாட்டு நாங்கள் நாலாயிரம் கண்ட வெங்காயத்துக்கும் அது நாலு லட்சத்துக்கு மேலே முடிஞ்சிருக்கும் செலவழிச்சது.
முடிஞ்சிருக்கும். ஆனால் அந்த அளவு காசு எடுக்கல. அது அப்படியே
அந்த ஆனால் விரதங்கள்ல எடுக்கிறாங்க, இந்த விரதம் எடுக்க இயலாது. அதுதான் பிரச்சனை. விரதங்கள்ல எடுத்தது எடுக்க இல்லைன்னு சொல்லி இல்லை, இந்த விரதம் எடுக்க இயலாது. இந்த விரதம் வந்து நாங்கள் விட்ட செலவுமே எடுக்க மாட்டாமல் தான் வரும் எங்களுக்கு. அவ்வளவு இது சூழ்நிலையாக தான் இப்போ எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஃபுல்லாக தான், எங்களுக்கு மட்டும் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான் இதே கதி தான்.
உங்களுக்கு மட்டுமில்லை, இப்போ இலங்கை பூரா அப்படியே.
இந்த முறை வெங்காய செய்யல எங்களுக்கு பாரிய நட்டம். இப்போ உங்களை பார்க்கவே தெரியும் பாருங்க, இந்த வெங்காயத்தை இப்போ கூலி தான் எங்களுக்கு மெயின் பிரச்சனை. வெங்காயம் பழுதாகி போகிறது ஒரு பக்கம், இந்த வெங்காயத்தை வெட்டி விற்க இல்லாமலே இருக்கு. இப்போ கொண்டு இப்போ நாங்கள் அன்றைக்கு மூன்று பேர் வெட்டினவ ஆயிரத்தி எழுநூறுரூவா படி சம்பளம் அவைக்கு ஐயாயிரத்தி நூறு. நான் வித்த வெங்காயம் ஏழாயிரத்தி நூறுரூவாக்கு ரெண்டாயிரம் ரூபா எனக்கு மிச்சம் கூலிக்காரருக்கு. அப்போ சாப்பாடு மூன்று பேர் வெட்டின மூன்று பேர் சாப்பாடும் ரெண்டு நேர சாப்பாடு. அப்போ எங்களோட கையிலாம் கொடுக்கும். அப்போ வேற வெட்டவே இல்லை, வெட்டி பிரியோஜனம் இல்லை, அள்ளி தான் போடணும். வேறு என்ன
இப்போ இது கீழே கிடக்கிறவங்களாம் அழுகி கொட்டி.
ஓ எல்லாம் ஆளு கழிச்சு போட்டு தான் கழிச்சு போட்டு தான் போய் கழிச்சு போட்டுருக்கிறோம். எங்களுக்கு உண்மை
இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோக்கு வேண்ட கேட்கணும் சார் வெங்காயத்தை வேண்ட விற்கிறேன்னு சொன்னா நீங்கள்
எண்பது எழுபது அப்படி தான் கொடுக்கக்கூடிய இருக்கு.
கிலோ?
ஓ
ஆனால் சந்தையில் எவ்வளோ போகுது?
சந்தையில் அவங்க இப்போ நல்ல வெங்காயம், இப்போ தரமான வெங்காயம் இருநூறுவாக்கு விற்கணும், எடுக்கிறது இருநூறுக்கு எடுக்கிறேன்டா நூற்றி எண்பது நூற்றி எழுபதுக்கு தான் எடுப்பேன். நல்ல வெங்காயம்.
ம்
எங்களை வெங்காயங்களாம் அப்படி எடுக்க, இது கலரும் இல்லை, இங்கே வேறு கலரும் இல்லை, எடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ முதல்லலாம் வெங்காயம் வந்து அறுவடை செஞ்சால் இந்த விலை வந்து கூடுற குறையிற நேரங்களில் இப்படி வச்சு ஒரு வருஷத்துக்கு வச்சு விற்பின.
ஓ இல்லை நாங்களும் ஒரு இப்போ ரெண்டு மாதத்துக்கு வச்சு விற்கலாம், ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வச்சு விற்கலாம்.
இப்போ இப்போதைய வெங்காயம் என்னத்துக்காண்டி பழுதாகுது? அது கூட எல்லா வெங்காயமே வைக்கல. அதான் இல்லை இப்போத்தைய வெங்காயங்கள் இப்படி பழுதாகுது.
இப்போ இந்த வருஷம் வச்சு விற்கல, அதை வச்சு இப்போ வேறு வச்சு ஒரு பதினஞ்சு நாள் தான் வரும் இந்த வெங்காயம்.
அது
என்னத்துக்கு
இங்கே பேர் ஓ
என்னத்துக்காண்டி?
என்னத்துக்காண்டி அழுகுது இப்படி வெங்காயங்கள்?
மழை இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு மேல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மழை பெய்யுது. இப்போ சில நாள் பிந்தி தாட்டவே இருக்கிறோம். அதாவது மார்கழி பிறகு பொங்கலோட வெங்காயம் தாட்ட வரைக்கும் பிரச்சனை தான்.
ம்
அது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வரைக்கும் அவற்றை டேர்ன் இதுக்குள்ளே வரும்.
இந்த வெங்காயங்கள் வந்து இப்போ கொஞ்சம் மலிவாக போகிறதுக்கு என்ன காரணம்?
அவங்க இறக்குறாங்க வெங்காயத்தை, அரசாங்கம் இறக்கி கொடுக்குது. அப்போ எங்களை எங்களை வெங்காயம் விற்று கொள்ள இயலாது.
அதெல்லாம் இந்த விலை
ஏற்கனவே சரியில்லாத வெங்காயம் தானே, அங்கேருந்து வார வெங்காயம் தரமான வெங்காயம். அப்போ இந்த வெங்காயத்தை எடுக்க என்ன தானே.
என்னத்துக்காண்டி இறக்குமதி செய்யணும்? இப்போ இப்போ இல இப்போ யாழ் இலங்கையில் வந்து வெங்காயம் அறுவடை குறைவண்டு இறக்குமதி செய்யணுமா இல்லை இது வந்து என்னத்துக்காண்டி?
உண்மையின்படி வெங்காயத்தின் பாவனை வந்து கூட, ஆனால் வெங்காயத்தின் உற்பத்தியும் இங்கே குறைவு. ஆனால் நாங்கள் செய்கிற வெங்காயம் வந்து இந்த வருஷம் வெங்காயம் பிரச்சனை, மற்றும்படி நல்ல வெங்காயம் வரைக்கும் எங்களை சீசனுக்கு ரக்கி விட்டுருக்கோம். கதைக்க சொல்லிக்கிறோம், நாங்கள் அது சம்மந்தமாக கதைக்கிறோம், புது அரசியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நாங்கள் கதைக்கிறோம்னு சொல்லிடுறோம்.
ம் ம்
கதைச்சா தானே
அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இப்போதைக்கு கிடைக்குமோ கிடைக்காது? அதான் கேள்வி.
இல்லை கிடைக்க மாட்டேது. பத்து வருஷத்துக்கு முன்னும் தொடர்ந்து இப்போ மஹிந்தரா ஆட்சியிலேருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கோம். இன்று வரையும் அதுக்கு தீர்வு இல்லை.
ம்
எங்களை என்ன பிரச்சனைக்கு தீர்வுமா இருந்தால் இந்த பிரச்சனையும் அப்படித்தான் இருக்கும், தீர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உள்நேரத்துக்கு நினைப்பாங்க, இவங்களோட சீசனுக்கு நாங்கள் இதை இறக்கினா இவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. விளங்குது. இந்த விஷயத்தில் அரசாங்கம் எல்லா அரசாங்கமும் கொள்கை உண்டு.
ஆனால் இது வந்து இப்போ தமிழர் பிர பிரதேசங்கள்ல மட்டும் இல்லை, இது இலங்கை பூராவே இப்படியான பிரச்சனை ஒன்று இருக்கு தானே இப்போ.
இந்த வருஷ சீசன் நீங்கள் சொன்ன மாதிரி சில வழி எல்லா இடத்துக்கும் அந்த பிரச்சனை இருக்கலாம். இந்த வெங்காயம் வந்து அந்த எங்களோட சீசனுக்கு இறக்குறது அது தொடர்ச்சியாக செய்கிற விஷயம், அது இன்று நேற்று இல்லை.
ஆ ஆ
நான் வந்து எனக்கு இன்றைக்கு முப்பது வருஷமாக இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கிட்ட தோட்டம் செய்கிறேன்.
ம்.
அண்டையிலேருந்து அப்படி தான் செய்து கொண்டிருக்கேன். எனக்கு உங்களுக்கு என்ன அதில் ஐயாயிரம் கண்டு வெங்காயம் கிடக்கு. இப்போ உண்மையை பார்த்தா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு தான் இந்த வெங்காயத்தை வெட்டி தானே விற்கிறான். அதில் அவ்வளவுக்கு வெட்டுறாங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு ஒரு பத்து வீதம் தான் வரும். எங்கள்கிட்ட கை யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு வேலை இப்போ ஒரு ஆயிரம் கண்டு வெங்காயம் விட்டா மூன்றரை பிறப்பு வெங்காயத்தை கட்டி கொண்டாந்து போடுறதுக்கு கூலி மாத்திரம் பத்தாயிரம் ரூபா, நடுறதுக்கு பத்தாயிரம் ரூபா, பாத்தி கட்டுறதுக்கு பத்தாயிரம் ரூபா. அப்போ இந்த மருந்தடிப்பு, எரு, கூலி, இப்போ மற்ற மருந்தடிக்கிற கூலிகள், எங்களை ரேப்பு கூலிகள், இதெல்லாம் கணக்கு பார்த்தா எங்கே இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே இருந்த பாவனையை விட இப்போ எல்லாமே அந்த பம்பாக்காயில் பாவனை இப்போ பார்க்கறது தேவைக்கிட்ட கண்டு போனால் ஒரு காய வச்சு ஒரு ரெண்டு கத்தியால் வெட்டலாம், பிளேட்டில் வச்சுட்டு ஒரு ரெண்டு வெட்டலாம்.
தண்ணி கட்டுறது, ம் ம்
இதில் எல்லாம் தோல்களோட வச்சு க்ளீன் பண்ணி விட்டோம்.
இது
உண்மையின்படி பாவனையும் குறைச்செடுத்து அது ஒரு வீதமண்டா எங்களை சதி பண்ணுறது ஒரு வீதம். வேண்டாம் பாருங்க, நெல்லுக்கெல்லாம் உண்மையாக நெல் அழிஞ்சிருக்குது. இப்போ அந்த விஷயத்தில் நெல்லுங்கடை முக்கியமான சாப்பாட்டுக்குரிய தேவையான நெல் அழிஞ்சிருக்கு. அதுக்கு மானியமாக உரம் கொடுத்துருக்கிறோம். இவ்வளோ விஷயம் எங்களுக்கு இதில் கொண்டுமே கிடையாது. எங்களுடைய அழிவுக்கோ இந்த பிரச்சனைக்கோ எங்களுக்கு உரத்தில மானியமோ ஒன்றுமே கிடையாது. மட்டும் பயிற்சி ரெண்டு தர மாட்டோம்.
இல்லை, இப்போ மழை வராட்டிக்கு இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வெச்சு நல்லா வாரது மட்டும் இல்லை, வெச்சும் வித்துருக்கலாம்.
நல்லா வந்திருக்கும். ஓ நாங்கள் சித்திரை வைகாசி ஆனி பொறுக்க வச்சு விற்போம்.
மழையும் ஒரு பெரிய ஒரு இடைஞ்சல்
ஓ மழை தான் இப்போ எங்களோட வெங்காயத்தின் அழிவுக்கு இந்த முறை இப்பத்தே இந்த அளவு பிரச்சனைக்கும் காரணம் மழை.
மழை. ஆனால் அந்த இப்போ வர வர விவசாயிகள் சொல்லி அந்த இறக்குமதியும் ஒரு பிரச்சனையாக சொல்லினுமே.
இறக்குமதியாக அது வெங்காயம் விற்காத காரணம்.
ம்
முந்நூற்றம்பது நானூறுரூவா விற்கிற வெங்காயம் இறக்குமதியெல்லாம் அந்த வெங்காயம் துப்புரவா இறங்கி நூறுக்கு வெங்காயம் வருதுண்டா அது இறக்குமதியா.
இறங்கினது. ம்.
எங்களோட வெங்காயம் தரம் குறைவு. அப்போ அது அதுக்கேற்ற ரேட்டு தானே போகும்.